எல்லோரும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. திருச்செந்தூர் paurnami யில் கடல் மணலே தெரியாத அளவில் மக்கள் கூட்டத்தின் நடுவில் இருந்து உங்களுக்கும் உங்கள் வாழ்வில் நினைத்தது நிறைவேற அந்த வெற்றிவேல் முருகனின் திருச்செந்தூர் தலத்தில் இருந்து கேப்டன் பாஸ்கரின் வணக்கங்கள். தொடர்ந்து இறையாசி பெற சேனலை பெல் பட்டனை அமுக்கி சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இதனால் உங்களுக்கும் எந்த நஷ்டமும் இல்லை. அதோடு சேர்த்து ஒரு லைக் போடுங்க. உங்கள் வாழ்க்கையில் அனைவரும் உங்களை லைக் பண்ண ஆரம்பிப்பாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். திருச்செந்தூர் paurnami யில் இரவு கடற்கரையில் தங்கி மறுநாள் முருகனை வழிபட்டால் நினைத்தது அனைத்தும் கைகூடும் என்பது ஐதீகம். கடல் கோபுரம் இரவு பக்தர்களுடன் கடல் மண்ணில் நம்முடன் வாசம் செய்யும் செந்தில் முருகனை முழுமையாக நாம் அங்கு இருந்தால் உணரலாம். ஆகவே நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்கள். தெய்வங்களும் சித்தர்களும் வாசம் செய்யும் வெற்றிவேல் முருகன் குடிகொண்டிருக்கும் திருச்செந்தூர் தெய்வீக சூட்சும மர்மங்களை நேரடியாக என் மீது பாவித்து உணர்ந்து எனது அனுபவங்களை விளக்கும் கேப்டன் பாஸ்கர் யூடியூப் தொடரின் ஆரம்ப வீடியோ இது. இது ஒவ்வொரு விஷயங்களையும் தனித்தனியாக யூடியூப் தொடராக கொடுக்க உள்ளோம். பல பேர் பலதரப்பட்ட கருத்துக்களை கூறியிருந்தாலும் இதுவரை யாரும் சொல்லாத பல விஷயங்களை தொடர்ந்து வெளியிட உள்ளோம். உதாரணமாக, கடலில் குளித்துவிட்டு நாழிக்கிணறில் தீர்த்தமாடி நல்ல தண்ணீரில் குளித்தால்தானே உடம்பில் உள்ள கடல் உப்பு போகும்? இல்லவே இல்லை. ஐதீகப்படி நாழிக்கிணறில் நீராடிய பின்னர் கடலில் குளிக்க வேண்டும் என்பது தெரிந்ததே. ஆனால் ஏன் என்பதற்கு இதுவரை யாரும் தெளிவாக விடை கூறவில்லை. அதாவது இது நாழிக்கிணறில் குளிச்சுட்டு என்ன கடலில் ஏன் குளிக்கணும் அப்படின்ற காரணத்துக்கு நானும் ஏகப்பட்ட யூடியூப்லாம் தேடி பார்த்தேன், மற்றவங்கள்ட்டெல்லாம் விவரம் கேட்டு பார்த்தேன். அது ஒன்றும் கிளியர் இல்லை. அதுக்குள்ள தெளிவான விவரமும் நம்ம கொடுக்குறோம். அதாவது கடலில் குளித்த உடம்போடு முருகனை தரிசிப்பதுடன் எங்கும் குளிக்காமல் வீடு வரை வர வேண்டும். இடையில் குளிக்காமல் எப்படி வருவது என்பதை நழுவல் பதில்கள் தான் எல்லோரும் பதிவிட்டிருக்கிறார்கள். ஏன் இடையில குளிக்காமல் வரணும்?
என்ன அப்படின்னு சொல்லி. ஏன்னா குளிக்காமல் வர்றதுன்னா அதில் பல பிரச்சனைகள் இருக்குல்ல. எப்படி 600 கிலோமீட்டர் தூரத்தில் சென்னை இருக்குது. சரி, பக்கத்தில் உள்ளவங்க திருநெல்வேலிக்காரவங்க, திருச்செந்தூர்காரவங்க அப்படின்னு சொன்னால் அவங்க போய் வீட்டில் போய் குளிச்சுக்கிடலாம். ஆனால் 600 கிலோமீட்ரு எப்படி அந்த உப்போட அவங்க வந்து போக முடியும்? அன்பு இதை மாதிரி பல கேள்வி இருக்குது. அதனால தான் அவங்க நழுவி நழுவி பதில் சொல்கிறாங்க. இதை நம்மளும் அந்த மாதிரி பதிலை தேடாமல் நம்ம மேலேயே அப்ளை பண்ணி ஒரு கடலில் குளிச்சுட்டு 36 மணி வரைக்கும் நானே, ஏன்னா மற்றவங்களுக்கெல்லாம் அவ்வளோ நேரம் ஆகாது, அதனால தான் எக்ஸ்ட்ரா டைம் எடுத்துக்கிட்டேன். 36 மணி நேரம் வரைக்கும் நானே கடலில் குளித்ததுலேருந்து முழுசாக நம்மளே அனுபவித்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி எனக்குன்னு சொல்லி அந்த விளக்கமும் கிடச்சிருச்சு. ஏன்னா அந்த விவரம் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக கொடுக்கப்படும். இறைவனை தரிசிக்க செல்லும்போது மூவர் இறந்த சமாதியை பார்ப்பது எப்படி நியாயம்? இந்த ஐதீகத்தின் உள்ளர்த்தம்தான் என்ன? அடுத்தது, கோவில் கட்டும்போது சம்பளத்திற்கு பதில் பன்னீர் இலையில் விபூதி மடித்து கொடுத்து வீட்டில் அவர்கள் சென்று பார்த்தால் அவர்கள் உழைப்புக்கேற்ற கூலி இருக்குமாம். அந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதம், அதன் மகிமைதான் என்ன? திருச்செந்தூரில் இப்போதெல்லாம் பாதை மாற்றத்தால் வணங்க மறந்த காரிய சித்தி விநாயகராம் தூண்டிகை விநாயகரின் பெயர் காரணம் என்ன? அவருக்கு செலுத்தும் சூரத்தேங்காய், அந்த சூரத்தேங்காயை அதை விடலை செய்வதன் அந்த சூரத்தேங்காயை இது பண்ணி அந்த தேங்காய் நான் கூட இப்போ கொண்டு போய் விடுறேன். அப்போ அந்த சூரத்தேங்காயுடைய மகிமை தான் என்ன? அதாவது அந்த தூண்டிகை விநாயகரிடம் நம்ம அந்த தேங்காய் உடைக்க போகும்போது நம்ம கோரிக்கைகளை தெரிவிக்கிறோம். என்னென்ன கோரிக்கையை நம்ம எடுத்துகிட்டு போயிருக்கோமோ எல்லாமே தெரிவிக்கிறோம். அதை வந்து நம்ம கடலில் குளிச்சுட்டு திருப்பி செந்தில்நாதனை சென்று நம்ம வணங்குவதற்கு முன்னாலே, அதுக்கு முன்னாடியே அவருடைய விநாயகர் அண்ணன் இல்லையா, அவர் அவர் தம்பிகிட்ட என்னென்ன கோரிக்கைகளுக்காக வந்திருக்காங்க அதை நிறைவேற்றி கொடுப்பான்னு சொல்லி அவருடைய தம்பி முருகன்ட்ட ரெக்கமெண்ட் பண்ணிடுறாரு அப்படின்னு சொல்லி இது சொல்கிறாங்க. இது போக பஞ்சலிங்க மகிமை, வள்ளி குகை, சிவபெருமான் திருக்கோயில், வருடம் ஒரு முறை வியர்க்கும் முருகன், முருகன் குன்றில்தான் இருப்பார், இங்கு கடற்கரையில் எப்படி இருக்கிறார் என்பதல்ல, அதாவது சந்தனமலை குன்றில்தான் இருக்கிறார். அதுவும் இது அந்த குன்றுக்குள் உள்ள குடவரை கோயிலுக்குள் தான் இருக்கிறார் செந்தில் ஆண்டவர் அப்படின்ற விவரத்தையும் நம்ம தனியாக எப்படின்றத விவரிக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு சந்தனமர கொடிமரம், திருமால் தன் மருகனுடன் வீற்றிருப்பது, தங்கத்தேர் விவரங்கள், மயில் தரிசனம், அதாவது கும்பாபிஷேகத்துக்கு வைக்கப்பட்ட வரகு தானியம் மாறாமல் அப்படியே இருக்கிறது. இதை பற்றி கம்ப்ளீட் டீட்டெயிலையும் நம்ம அடுத்தடுத்து நம்ம வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்க போகிறோம். இது போன்ற பல விளக்கங்கள் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும். இன்னும் இறுதியான ஒரே ஒரு சின்ன விளக்கம், அதாவது சூடம் எந்த கோயிலையும் நம்ம இப்போ ஏற்ற முடியாது. ஆனால் இந்த திருச்செந்தூர் கோவிலில் நெய் விளக்கும் ஏற்றுறதுக்கு அனுமதி இல்லை. ஆனால் குரு சன்னதியிலும், அதாவது குரு தட்சிணாமூர்த்தியுடைய சன்னதி இருக்குல்ல, அந்த சன்னதியிலும் நம்ம திருச்செந்தூர் கோயிலில் சனி பகவானுடைய சன்னதியிலும் நீங்கள் விளக்கேற்றுறதுக்கு எப்படி ஒரு யுக்தி, ஜென்ரலாக போய் விளக்கேற்றுறதுக்கு அனுமதியே இல்லை.
ஆள் போனதுக்கப்புறம் ஏற்றுங்களா? ஏன்னா
ஆனால் நீங்கள் விளக்கேற்ற விரும்புகிறவங்களுக்கு அது என்ன யுக்தி, இதன் மாதிரி பல விஷயங்களை உள்ளடக்கி தொடர் வீடியோக்களாக ஒவ்வொரு தனித்தனி விஷயங்களாக போட இருக்கும். அதனால் நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, இல்லை ஒரு லைக்கும் போட்டுருங்க. அந்த மாதிரி நீங்கள் எல்லா வல்ல இறைவன் உங்களுக்கு அனைத்து திருவருளும் தந்து, அதாவது தந்தைக்கு மந்திரம் சொன்னவர் திருமுருகன், அவருடைய திருவருள்னால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திலும் சகல ஐஸ்வர்யமும் ஆரோக்கியமும் அமைதியும் உங்கள் குடும்பத்தை உண்டாகணும்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக்கிட்டேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். கேப்டன் பாஸ்கர். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. மிக்க நன்றி.